எல்லாரும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு இதில் என்ன செஞ்சுருப்போம், அவமானப்பட்டிருப்போம். நிறைய பேர் வந்து தினம் தினம் என்ன செஞ்சிட்ருப்பாங்க, அவமானப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய அவமானங்களை உங்களுடைய துக்கங்களை எல்லாம் என்ன செய்ய போகிறாங்க, மாற்ற போகிறாங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் வெற்றி அடையும் போது பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி நிறைய பேர் இருந்த மாதிரி இருக்கும். இதே நம்ம லைஃப்பில் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயித்தாலும் தோத்தாலும் நம்ம கூட ஏசப்பா வந்து என்றைக்குமே நம்ம கூட இருக்கிறாங்க. அதை என்றைக்குமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பைபிளில் அன்னாளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவன் வந்து எவ்வளவு அவமானப்பட்டிருப்பா அப்படின்ட்டு. ஆனாலும் அந்த அன்னாளை என்ன செஞ்சாங்க, ஏசப்பா அவமானத்தை மாற்றி ஒரு ஆசீர்வாதத்தை அவளுக்கு வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் தாவீதுனுடைய வாழ்க்கையிலும் அவனுடைய அப்பாவை என்ன செஞ்சாங்க, சாமுவேல் ராஜா முன்னாடி அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு பண்ணவே இல்லை. அவனுடைய மற்ற அண்ணன்களை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனாலும் ஏசப்பா என்ன செஞ்சாங்க, அந்த தாவீதை தான் என்ன செஞ்சாங்க, இஸ்ரவேலுக்கு அரசராக உயர்த்தினார். அதனால் வந்து யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இப்போ கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ, கண்டிப்பாக ஏசப்பா வந்து என்ன செய்ய போகிறாங்க, உங்களையும் ஒரு நாள் உயர்த்த போகிறாங்க. பைபிளில் பாருங்க, யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, என் ஜனங்களை நான் வந்து வெட்கப்பட விடமாட்டேன்னு ஏசப்பா இன்னைக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நாளில் நீங்கள் வெட்கப்பட்டு ஒரு அவமானத்தோடு ஒரு கஷ்டத்தோடு இருக்கலாம். உங்களை ஏசப்பா என்ன செய்ய போகிறாங்க, ஆசீர்வதித்து உயர்த்த போகிறாங்க. மனுஷங்க வந்து நம்ம வந்து சின்னவங்க, நம்மகிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, நம்ம வந்து அவங்களுக்கு கீழ்ப்பட்டவங்கன்னு சொல்லி நம்மளை என்ன செய்யலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் ஏசப்பா நம்மளுடைய உள்ளத்தில் நம்ம வந்து உயர்ந்தவங்களா இருக்கிறோமா அப்படிங்கிறத மட்டும்தான் ஏசப்பா என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. நம்ம அதனால் எப்போவுமே நம்மளுடைய உள்ளத்தை சுத்தமானதாக ஒரு உயர்ந்த குணமுள்ள ஒரு இருதயத்தை நம்ம வைத்திருக்கும் போது ஏசப்பா கண்டிப்பாக நம்மளை என்ன செய்வாங்க, வெட்கப்பட விட மாட்டாங்க ஒரு நாளும்.